அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் விடயம் தீராத கடன்களுக்கான தீர்வும் மாறாத மனக்காயங்களுக்கான நபிகளார் கற்றுத்தந்த வாசகமும். இதை பற்றி கூறுகின்ற பொழுது ஹதரத் அபு வாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடிமை ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சமூகத்திற்கு வந்து, நான் விடுதலை பெறுவதற்கு முடிவு செய்யப்பட்ட தொகையை என்னால் கொடுக்க முடியவில்லை, தாங்கள் இந்த காரியத்தில் எனக்கு உதவ வேண்டும் என்றார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த கலிமாக்களே உமக்கு கற்றுத்தரவா?
தரவா
உமக்கு எவன் தேசத்து சீர்மலை அளவு கடன் இருந்தாலும் அல்லாஹு தாலா உமக்காக அக்கடனை நிறைவேற்றி விடுவான் என்று கூறிவிட்டு, அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபதுலிக அம்மன் சிவாக்.
விடுவார். சிவா
அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபதுலிக அம்மன் சிவாக்.
சிவா
யா அல்லாஹ், உனது ஹலாலான ரிஸ்கை எனக்கு தந்து ஹராமை விட்டும் என்னை காப்பாயாக.
வாயாக பேரருளால்
மேலும் உன் பேரருளால் என்னை நீ அல்லாதவர்களை விட்டும் தேவையற்றவனாக ஆக்குவாயாக என ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
கூறினார்கள்.
அன்பு உறவுகளே, எம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ கடன்களை நாம் பட்டுவிட்டோம், நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம்.
உறவுகளை நாம் விட்டுவிட்டோம், கொண்டிருக்கிறோம்.
நபிகளார் காட்டி தந்த இந்த துவாவை எம்முடைய வாழ்க்கையில் நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் எம்முடைய கடன்கள் தீர்ந்துவிடும்.
ஓதி வந்தார் விடும்.
அது மட்டுமல்லாமல் நபிகளார் இன்னொரு வாசகத்தையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதை பற்றி கூறுகின்ற பொழுது ஹதரத் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள் வந்தபோது அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்னும் அன்சாரி தோழர் இருக்க கண்டார்கள்.
கூறுகிறார்கள். அவர்கள் வந்தபோது கண்டார்கள்.
அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, தொழுகை இல்லாத நேரத்தில் பள்ளியில் தன்னந்தனியாக உட்கார்ந்திருக்க காண்கிறேனே, என்ன செய்தி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, யா ரசூலல்லாஹ், என்னை கவலைகளும் கடன்களும் சூழ்ந்துள்ளன என்று ஹதரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
கூறினார்கள்.
உமக்கு ஒரு துஆவை கற்றுத்தரவா? அதை நீர் ஓதினால் அல்லாஹு தஆலா உமது கவலைகளை நீக்கிவிடுவான், கடனை அடைத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்.
கேட்டார்கள்.
யா ரசூல் அல்லாஹ், அவசியம் கற்றுத்தாருங்கள் என்று ஹதரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேண்டினார்கள்.
வேண்டினார்கள்.
நீர் காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால்.
யா அல்லாஹ், நான் கவலை துக்கத்தை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு வேண்டுகிறேன். இயலாமை சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். கஞ்சத்தனம் கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு வேண்டுகிறேன். நான் கடன் சுமையில் மூழ்குவதை விட்டும் மக்கள் என் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விட்டும் உன்னுடைய பாதுகாப்பை வேண்டுகிறேன் என்ற துஆவை ஓதி வருவீராக என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தார்கள். ஓதியதற்கு பின்னால் கூறுகிறார்கள், நான் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதி வந்தேன். அல்லாஹு தஆலா என் கவலைகளை நீக்கினான், என் கடன் அனைத்தையும் நிறைவேற்றினான் என்று ஹதரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை அபு தாவூத் எனும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது.
அன்பு உள்ளம் கொண்டவர்களே, எம்முடைய எத்தனையோ தீராத கடன்கள் இருக்கின்றது, எத்தனையோ சொல்ல முடியாத மனக்கவலைகள் இருக்கின்றது. இதனையெல்லாம் பிறரிடத்தில் கூறி நாம் அவமானப்படுவதை விட படைத்த இறைவனிடத்தில் இந்த விடயங்களை கூறி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோம். இன்ஷா அல்லாஹ் எம்முடைய சகல விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கின்றான்.
இருக்கின்றான்.
நபிகளால் காட்டி தந்த இந்த வாசகங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் நம்முடைய தீராத கடன்களை அல்லாஹு தாலா தீர்த்து வைப்பான். மாறாத மன காயங்களை அல்லாஹு தாலா ரேசாக்கி வைப்பான். எனவே இந்த விடயங்களை எம்முடைய வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் கடைபிடிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக.
கடைபிடிக்க
ஆமீன்.
ஆமீன்.
இவ்வாறான வீடியோக்களை பார்வையிட எமது Islamic HOME CHANNEL எனும் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உம்மை சந்திக்கும் வரை உம்மிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.